தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஏழைகளுக்கு சேவை செய்யும் கத்தோலிக்க திருச்சபை என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஆரம்பித்து வைத்த திருச்சபை கத்தோலிக்க திருச்சபை. ஏறத்தாழ ஒரு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக கத்தோலிக்க திருச்சபையில் ஒரு பிளவு ஏற்பட்டது. அந்த பிளவின் காரணமாக தற்பொழுது புராட்டஸ்டன்ட், ஆங்கிலிக்கன், பெண்டிகாஸ்ட் மற்றும் இண்டிபெண்டன்ட் சபைகள் செயல்பட்டு வருகின்றன. ஆனால் இந்த கத்தோலிக்க திருச்சபையினுடைய பணி மிக முக்கியமான பணி. தமிழகத்திலே கல்வி பணியை கொண்டு வந்தது கத்தோலிக்க திருச்சபை தான். கத்தோலிக்க திருச்சபையானது பள்ளிகளை ஆரம்பித்திருக்காவிட்டால் தமிழகத்தில் கல்வி அறிவு பின்தங்கி இருப்பார்கள். குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டம் மிகவும் மோசமான ஒரு கல்வி அறிவிலே பின்தங்கிய மாவட்டமாக இருக்கும். ராமநாதபுரம் மாவட்டத்தில் இன்றைக்கி கல்வி அறிவு வளர்ந்திருக்க காரணம்னா அது கத்தோலிக்க திருச்சபை தான். அவங்க ஆரம்பித்து வைத்த பள்ளிகள் தான் காரணம். ஆக கத்தோலிக்க திருச்சபையானது இன்றைக்கி உலகமெங்கும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களை நடத்தி வருகிறது. மாணவ மாணவிகளுக்கு கல்வி வழங்கும் பொருட்டு கல்விக்கூடங்கள், கல்லூரிகள், பள்ளிகள், தொழிற்பயிற்சி நிலையங்கள் ஆகியவற்றை அமைத்து செயல்பட்டு வருகிறது. மேலும் ஓய்வு முதியோர் இல்லங்கள் நடத்தி வருகிறது. மழலையர் இல்லங்கள், அனாதை குழந்தைகள் இல்லங்கள் நடத்தி வருகிறது. மேலும் பல தர்ம செயல்கள் செய்து வருகிறது. இந்த மாதிரி அன்பு பணிகளை வேறு எந்த சபையும் செய்ய கிடையாது. அது சிஎஸ்ஐயாக இருக்கட்டும், ப்ராட்டஸ்டண்டாக இருக்கட்டும், லுத்தரனாக இருக்கட்டும், பெந்தகோஸ்தையாக இருக்கட்டும், இண்டிபெண்டன்ட் சபையாக இருக்கட்டும், எந்த ஒரு சபைகளும் இந்த மாதிரி கல்வி பணி செய்வது கிடையாது, அறச்செயல்கள் செய்வது கிடையாது, அனாதை இல்லங்கள், முதியோர் இல்லங்கள் நடத்துவது கிடையாது, குஷ்டரோகி அவங்க இருக்காங்கல்ல அவங்களுக்கு இல்லங்கள் நடத்துவது கிடையாது, பார்வையற்றவர்களுக்கு தொண்டு நிறுவனங்கள் நடத்துவது கிடையாது, தொழிற்பயிற்சி நிலையங்கள் அமைத்து மாணவ மாணவியர்கள் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குவது கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனால் கத்தோலிக்க திருச்சபை தான் இன்றைக்கி ஏழைகளுக்கு சேவையாற்றி வருகிறது. இரண்டு நாட்களுக்கு முன்பாக மதுரையில் எம்எம்எஸ்னு ஒன்று இருக்குது, மதுரை பல்நோக்கு சமூக சேவா சங்கம். இதன் இயக்குநராக ஃபாதர் கேப்ரியல் இருக்கார். இரண்டு நாட்களுக்கு முன்பாக ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றது. தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஐம்பத்தெட்டு மாணவிகளுக்கு கல்வி உதவி வழங்கும் விழா. ஃபாதர் கேப்ரியல் அவர்கள் அந்த இயக்குநராக ஒரு ஐந்தாண்டு காலமாக உள்ளார். அவர் வெளிநாட்டில் அவர் வந்து பணியாற்றினார் கொஞ்ச காலம். அங்கே ஃபாதராக இருந்தாப்புல. அப்போ அங்கே இருக்கிற மக்களோட அவருக்கு நெருக்கம். அப்போ இங்கே மதுரை மறை மாவட்டத்தை சார்ந்த இந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த பெண்களுக்கு கொஞ்சம் கல்வி உதவி வாங்கி தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐம்பத்தெட்டு பேர் இந்த வருஷம் முதல் முறையாக எடுத்தாங்க. அந்த ஐம்பத்தெட்டு பேர்த்துக்கும் என்ன பண்ணுறாப்புல, ஜெர்மனில் இருக்கிற அவருக்கு தெரிந்த கொஞ்சம் பணக்காரர்களை வந்து தொடர்பு கொண்டு நீங்கள் ஒரு குழந்தையை தத்தெடுக்க முடியுமா அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களாக கேட்டு ஐம்பத்தெட்டு நன்கொடையாளர்களை தேர்ந்தெடுத்து ஐம்பத்தெட்டு குழந்தைகளை வந்து ஸ்பான்சர்ஷிப் வாங்கின வாங்கியிருக்காப்புல.
இந்த ஐம்பத்தெட்டு மாணவிகளுக்கும் இந்த வருடம் கல்வி நிதியாக பதினாறாயிரம் ரூபாய் வந்து ஜெர்மன்லேருந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இந்த ஐம்பத்தெட்டு மாணவிகள் அந்த கல்வி உதவி வழங்கும் நிகழ்ச்சி போன வருஷம் பத்தாயிரம் தான் கொடுத்துருக்காங்க. போன வருஷத்துலேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் போன வருஷம் அந்த பத்தாயிரம் வாங்கின மாணவிகள் வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து இந்த உதவித்தொகை சம்மந்தமாக பேசும்போது அவங்க பெண்கள்னால அந்த குழந்தைகள்னால பேசவே முடியல. ஒரு குழந்தை ரெண்டு நிமிஷம் தான் பேசிட்டு அப்படியே கண் கலங்கிருச்சு. எங்கள் அம்மா இறந்துட்டாங்க, எங்கள் அப்பா ரெண்டு பிள்ளைய தான், நாங்கள் கஷ்டப்படுறோம், இவங்க கொடுத்த உதவித்தொகை அப்படின்னு சொல்லும் போதே கண் கலங்கி என்னால் பேச முடியல அப்படின்னு போயிடுச்சு. சும்மா ஒரு எட்டாம் வகுப்பு படிக்கிற மாணவி தான். இன்னொன்று ஒரு ப்ளஸ் டூ படிக்கிற மாணவி வந்துச்சு. எங்கள் அப்பா வந்து எங்களை விட்டுட்டு போயிட்டாப்புல, எங்கள் அம்மா ரெண்டு குழந்தைகள் தான் நாங்கள் இருக்கோம், எங்கள் அம்மா வீட்டு வேலை பார்த்துட்டாங்க, இப்போ கீழே விழுந்து வேலைக்கு போகும்போது கீழே விழுந்து ஸ்பைனல் கார்டு அடி ஆயிடுச்சு, இப்போ இப்போ வேலை பார்க்க முடியாது, இந்த கல்வி உதவித்தொகை ரொம்ப உதவியாக இருந்துச்சுனாங்க. அங்கே வந்திருந்த ஃபாதர்ஸ்க்கே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. வந்த ஃபாதர்ஸ்லாம் நிறைய கிஃப்ட்லாம் கொடுத்தாங்க குழந்தைகளுக்கு. இந்த ஐம்பத்தெட்டு மாணவிகளுக்கு இந்த வட்டம் பதினாறாயிரம் ரூபாய் வந்து நன்கொடை கொடுத்தாங்க. ரொம்ப கல்வி பணி சிறக்குது. இதே மாதிரி கத்தோலிக்க திருச்சபையில் நிறைய இடங்களில் வந்து இந்த மாதிரி பணியாற்றிட்டு இருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி. இன்றைக்கி உலகம் முழுவதும் இன்றைக்கி ஏழை மாணவி மாணவர்களுக்கு வந்து கல்வி வழங்குறது, கல்வி உதவி வழங்குறது அது எதுன்னு கேட்டால் கத்தோலிக்க திருச்சபை தான். கத்தோலிக்க திருச்சபையை தவிர வேறு எந்த சபைகளும், அது ப்ராட்டஸ்டாண்டாக இருக்கட்டும், பெந்தகோஸ்தையாக இருக்கட்டும், லுத்ரனாக இருக்கட்டும், செவன்த் டேயாக இருக்கட்டும், யாருமே இந்த ஏழை மாணவ மாணவியர்களுக்கு உதவிகள் வழங்குவது கிடையாது, கண்டுக்கிறதும் கிடையாது. அவங்க என்ன கோயில் நடத்துவாங்க, நல்லா ப்ரேயர் பண்ணுவாங்க, அல்லேலூயான்னு கத்துவாங்க, கை தட்டுவாங்க, ஆராதிப்பாங்க, துதிப்பாங்க, மக்கள்கிட்ட இருந்து நல்லா காணிக்கை வாங்குவாங்க, அதைத்தான் செய்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி அன்பு பணிகள் அறப்பணிகளில் கத்தோலிக்க திருச்சபை மிக சிறந்து செயல்படுது. அதை நம்ம பாராட்டணும், ஆதரிக்க வேண்டும்.